தவெக பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனாவுடைய ட்விட்டர் பதிவு வந்து இன்னைக்கு கடுமையான விமர்சனத்துக்குள்ளாக இருக்குது. அவர் சொன்ன அந்த கருத்துக்கள் வந்து ஒரு பொறுப்பற்றதாக இருக்குது. ஏற்கனவே வந்து இங்கே ஒரு கொந்தளிப்பான சூழ்நிலை இருக்குது. கரூர் துயரத்திலிருந்து இன்னும் மீளாமல் இருக்காங்க. சில இளைஞர்களும் புரியாமல் சில பேர் வந்து இதை வேற மாதிரி கொண்டு போகிறாங்க அப்படின்ற விமர்சனங்கள் வந்து சில சர்ச்சைக்குரிய பதிவுகள் எழுதினவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. இப்படியான இந்த நிகழ்வுகள் வந்து எதை நோக்கி போகுது அப்படின்றதே வந்து தெரியாத ஒரு சூழலில் அவருடைய பதிவுன்றது இளைஞர்களை தவறாக வழிநடத்திடும் அப்படிங்கிற பதிவுகளையும் நிறைய பேர் வந்து அவர் டெலீட் பண்ணிட்டாரு. இருந்தாலும் அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை வச்சு நிறைய பேர் எழுதிட்டு இருக்காங்க. இதை வந்து எப்படி கையாளணும்? முதல்ல தவெக வந்து இப்போ இவ்வளோ பெரிய ஒரு துயர சம்பவம் நடந்துருச்சு, இதில் யாருக்கு பங்கு, யார் தவறு செய்தார்கள் அப்படிங்கிறத விசாரிக்கிறதுக்கு அரசு தரப்புல இருந்து ஒரு குழு அமைச்சிருக்காங்க. என்டிஏலேருந்து எம்பிக்கள் அடங்கிய ஒரு குழுவையும் அனுப்புகிறாங்க. இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நகர்வுகளை எடுத்து முன்னோக்கி போயிட்டு இருக்காங்க. ஆனால் இதில் பாதிக்கப்படக்கூடியவர்கள், இல்லை பாதிக்கப்பட்டவர்கள், இல்லை தவறாக வழிநடத்தப்பட்டவர்கள் வெவ்வேறு குழுக்களாக இருக்காங்க. இந்த பிரச்சனையை வந்து எந்த திசையில் அட்ரஸ் பண்ணணும்னு பார்க்குறீங்க? யாருக்கு இதில் கூடுதல் பொறுப்பு இருக்குது?
இப்போ கரூரில் நடந்த அந்த சோகமான நிகழ்வு அப்படின்றது உண்மையாகவே எல்லாருடைய தூக்கத்தையும் தொலைத்திருக்கிறது. இந்த நிகழ்வுக்கு என்ன காரணம் அப்படின்றத ஃபைண்ட் அவுட் பண்ணுறதுக்கு என்னதான் வந்து நீங்கள் விசாரணை அமைப்புகள் மூலமாக நீங்கள் முயற்சி செய்தாலும் சரி, எம்பிக்கள் குழு வந்து இங்கே பண்ணாலும் சரி, எல்லாருமே வந்து அவர்களுடைய ஒரு பங்குக்காக ஒரு அரசியலை செய்ய முயற்சி பண்ணுறாங்க அப்படின்னு தான் அதில் பார்க்க முடியுது. குறிப்பாக பார்த்தோம்னா விஜயை பொறுத்தவரையில் இந்த நிகழ்வுக்கு அவருடைய உரிய விளக்கத்தை வந்து அவர் இன்னும் வெளிப்படுத்தவே இல்லை. அவர் முதற்கட்டமாக நிவாரணத்தை அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு. பட் அவருடைய பார்வையில் இந்த சம்பவம் எப்படி நடந்தது அப்படின்றது யாருக்குமே இன்ன வரையும் தெரியல. அவரும் அதை வந்து வெளிப்படுத்தாமல் இருக்கார். எனக்கு தெரிஞ்சு தவெகவை பொறுத்தவரையில் இந்த துயர சம்பவத்தை எப்படி வந்து கையாள்வது அப்படின்றது தெரியாமல் முழிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் தோணுது. ஏன்னா அவர்கள் சார்பில் வழக்கறிஞர்கள் குழு தான் வந்து போய் நீதிமன்றத்தை நாடுறதை பார்க்க முடியுது.
அந்த வழக்கறிஞர் சொன்ன கருத்துக்களுமே முரண்பட்டதாக இருக்குது.
ரொம்ப முரண்பட்ட கருத்தாக இருக்குது.
WhatsAppல வர்றதெல்லாம் பார்த்துட்டு சொன்னாருன்ற மாதிரி இருக்கு.
ஆமாம், WhatsAppல வரக்கூடிய கருத்துக்களை பார்த்துட்டு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக வந்து அவங்க அப்சர்வ் பண்ணியிருப்பாங்களே, ஏன்னா இப்போ விஜய் மாதிரியான ஒரு ஸ்டார் வர்றாரு அப்படின்னா அங்கே வந்து எத்தனை ட்ரோன் பறக்குது அப்படின்றத நம்ம பார்க்க முடியுது. அது இல்லாமல் வந்து அந்த கேரவன் வாகனத்தை சுற்றியும் உங்களுக்கு கேமரா அப்படின்றது பொருத்தப்பட்டிருக்கு. இந்த ஃபுட்டேஜஸை நீங்கள் பார்த்தீங்கனாலே வந்து இங்கே எப்படியான ஒரு சூழல் இருந்தது அப்படின்றத ஃபைண்ட் அவுட் பண்ணிட முடியும். போலீஸ்க்கு வந்து எங்கள் பக்கம் எந்த பிரச்சனையும் இல்லைங்க, நாங்கள் கேட்டதெல்லாம் கொடுத்துட்டோம் அப்படின்னு தான் அவங்களுடைய வெர்ஷன் அப்படின்றது இருக்கும். தவெக சார்பில் வந்து களத்தில் யாருமே இல்லை அப்படின்றது தான் ஒரு வருத்தத்திற்குரிய ஒரு செய்தியாக இருக்குது அப்படின்றத பார்க்க முடியுது. திமுகவை பொறுத்தவரையில் இந்த மாதிரியான ஒரு நிகழ்வு நடக்கும்போது ஏன் வந்து உதயநிதி அவர்கள் துபாய்க்கு போனவர் இங்கே வர்றார், நிச்சயமாக அந்த இடத்துல நம்ம இருக்கணும், ஏன்னா மக்கள் வந்து கேள்வி கேட்பதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு ஒரு காரணத்தினால்தானே அவர் வந்து அங்கே குடும்பத்தை விட்டுட்டு அவர் வந்து திருப்பி வந்து போகிறாரு. ஸோ திமுகவும் இதை வந்து அரசியல் செய்ய பார்க்குறாங்க அப்படின்றத யாருமே மறுக்க மாட்டாங்க. என்னதான் வந்து ஃபேக் நியூஸை வந்து யாரும் பரப்பாதீங்க அப்படின்னு முதலமைச்சர் சொன்னாலும் எந்த ஒரு அரசியல் கட்சி தலைவருக்கும் வந்து அவர்களுடைய தொண்டர்கள் உயிரிழப்பது அப்படின்றது ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயமே கிடையாது அப்படின்னு அவர் சொன்னாலும் கூட டே ஒன்லேருந்து இந்த சம்பவம் நிகழ்ந்த ஒரு நொடியிலிருந்து பார்த்தீங்க அப்படின்னா திமுகவை சார்ந்தவர்கள், திமுக சாயலில் இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் அப்படின்னு தொடர்ச்சியாக அவர்களுடைய அந்த சமூக வலைதள பதிவுகள்லாம் பார்க்கும்போது மேலும் ஒரு அண்ட்ரஸ்ட்டை கிரியேட் பண்ணுது அப்படின்னு தான் நினைக்கிறேன். நீங்கள் சொன்ன மாதிரி ஆதவ் அர்ஜுனா பொறுத்தவரையில் அவர் இந்த பிரச்சனையில் ஏதாவது கருத்து சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறாரு அப்படின்னா அவர் வந்து பொதுவெளியில் வந்து அந்த கருத்தை சொல்லணும். சமூக வலைதளங்கள் மூலமாக அவருடைய எக்ஸ் தளத்தில் வந்து அவர் ஒரு கருத்தை போகிறாரு அப்படின்னா அவருடைய வெர்ஷன் மட்டும்தான் அதில் வந்து வெளிப்படுமே தவிர பதிலுக்கு கேட்கக்கூடிய செய்தியாளருடைய கேள்விகளுக்கு அவரால் பதில் சொல்லவே முடியாது தானே. ஸோ அவர் வந்து அவ்வளோ தைரியமான ஒரு நபராக இருந்தார் அப்படின்னா பொதுவெளியில் வந்து நீங்கள் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்துங்க. எத்தனையோ முறை வந்து அவர் பத்திரிகையாளர் சந்திப்பெல்லாம் நடத்திருக்காரு. பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்தி அங்கே என்ன நடந்தது அப்படின்றத சொல்லுங்கள். ஏன்னா நீங்கள் ஸ்பாட்டில் இருக்கீங்க. விஜய்க்கு அடுத்து அந்த கேரவானில் ஒரு தலைவர் அவர் தான் வந்து ரைஸ் ஆகி மேலே வர்றாரு, விஜய்க்கு வந்து ஏதோ அட்வைஸ் பண்ணிட்டு போறாரு. அப்போ அங்கே என்ன நடந்தது அப்படின்றத நீங்கள் சொல்லுங்கள். நீங்கள் சொல்லாமல் வந்து இந்த இடத்துல வந்து ஒரு அரசியல் பண்ண நினைப்பது அப்படின்றது வன்மையாக கண்டிக்கத்தக்கது அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இப்போ திமுகவை பொறுத்தவரையில் உங்களுக்கு வந்து தொடர்ச்சியாக ஒரு நரேஷனை பில்ட் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் வரும்போது நீங்கள் சைதாப்பேட்டை பல இடங்களில் பார்த்துருக்கலாம், விஜயை கண்டித்து வந்து ஒரு பெரிய போஸ்டர்ஸ்லாம் ஒட்டியிருக்காங்க அப்படின்றத பார்க்க முடியுது. இப்போ இந்த மாதிரியான ஒரு நேரத்தில் ஒரு விசாரணை ஆணையத்தை அமைச்சதே வந்து தமிழக அரசு தான். அந்த விசாரணை ஆணையம் என்ன சொல்லுதுன்னு முதல்ல கேட்போம். அவங்க வந்து நிறைய இடங்களுக்கு போகிறாங்க. ஏன்னா எந்த ஒரு விசாரணை ஆணையம் அமைக்கும் பொழுது இவ்வளோ பெரிய பப்ளிசிட்டி அப்படின்றது இருக்கிறது இல்லை. இப்போ அருணா ஜெகதீசன் போகிறாங்க, எல்லா இடங்கள்லையும் கேமராவும் சேர்ந்து போகுது. அப்போ நிறைய இன்புட்ஸு நேரில் பார்த்த மக்கள் கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை ஏதாவது ஒரு ஆதாரங்கள் வந்து கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அந்த ஆதாரங்கள் வந்து அந்த விசாரணை ஆணையத்துடைய இறுதி அந்த அறிக்கையில தான் இடம்பெறணுமே தவிர அதற்கு முன்பாகவே பத்திரிகையாளர்களுக்கு அது கசிய விடப்படுவது, ஒரு வீடியோக்கள் இல்லை முறையான ஆதாரங்கள் இதெல்லாமே வந்து கசிய விடப்படுவது அப்படின்றது ஒரு நரேஷன் பில்டிங்க்கு வேணால் வந்து உதவுமே தவிர உண்மையாகவே இந்த விசாரணை ஆணையம் ஒரு அறிக்கை கொடுத்து அந்த அறிக்கையின் அடிப்படையில் வந்து அரசு நடவடிக்கை எடுப்பதற்கான சூழல் உருவாகுமா அப்படின்னு கேட்டால் அதில் ஒரு பல கேள்விகள் இருக்குது அப்படின்னு நான் பார்க்குறேன். அது மட்டும் இல்லாமல் இப்போ பாஜகவை பொறுத்தவரையில் அவங்களும் இதை அரசியல் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. இப்போ திமுக வந்து ஒரு விசாரணை ஆணையம் அமைச்சு ஒரு கருத்து சொல்லுது அப்படின்னா இந்த 8 பேர் அடங்கிய அந்த எம்பிக்கள் குழுவுமே வந்து வேற ஒரு கருத்தை வந்து மாற்றி சொல்வதற்கு தான் வாய்ப்பு இருக்கே தவிர உங்களுக்கு வந்து இப்போ விசாரணை ஆணையம் சொன்ன கருத்தை வந்து இவர்களும் சொல்லுவார்களா அப்படின்னு பார்த்தா நிச்சயமாக இருக்காது. இந்த கேப்பில் வந்து விஜய்க்கு வந்து இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக நினைக்கலாம். நம்ம அமைதியாக இருக்கிறது தான் நல்லது. அவர் அடிக்கடி சொல்லுவார்ல, உசுப்பேத்துறவன்ட்ட உம்முன்னும் கடுப்பேத்துறவன்ட்ட கம்முன்னு இருந்தால் வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கு அப்படின்னு அவர் நினச்சிட்டு இருக்கலாம், வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும் அப்படின்னு. நிச்சயமாக அப்படி கிடையாது. அரசியலை பொறுத்தவரையில் உங்களால் உங்கள் கூட்டத்துக்கு வந்த 41 பேர் இறந்துருக்கிறாங்க, அதுக்கு நீங்களும் பொறுப்பு. அப்போ அந்த பொறுப்பை உணர்ந்து நீங்களும் பொதுவெளிக்கு வந்து நீங்கள் அப்சர்வ் பண்ண விஷயங்கள் என்ன, உங்களுடைய தரப்பு நியாயங்கள் என்ன, விளக்கங்கள் என்ன அப்படின்றத சொல்ல வேண்டிய ஒரு தேவையும் இருக்குது. இப்படியே மௌனமாக போகிறது அப்படின்றது விஜய்க்கு நல்லதில்லை.
என்டிஏ தரப்புல இருந்து குழு அமைத்திருப்பது குறித்து விசிகா தலைவர் திருமாவளவன் ஒரு கருத்து சொல்லியிருக்காரு. இதை வந்து பாஜக அரசியல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, அதனால தான் இந்த குழு அமைச்சிருக்காங்க. இதே நேரத்தில் காங்கிரஸ் தரப்புல இருந்தும் டெல்லியில இருந்து ஒரு எம்பிக்கள் அடங்கிய குழுவை அனுப்ப வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது, காங்கிரஸ் உடனே இது செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. பிரச்சனை வந்து வேற ஒரு டைரக்ஷனை நோக்கி போகிற மாதிரி இருக்குது. இப்போ திமுகவின் கூட்டணி கட்சி தலைவர்களும் பேசுகிறாங்க. வைகோ அவர்கள் கூட காலையில் ஒரு செய்தியாளர் சந்திப்பை நடத்தி விஜய் தாமதமாக போனது ஒரு மிகப்பெரிய தவறு, அது அப்படி போயிருக்கக்கூடாது அப்படிங்கிறத சொல்கிறாரு. அடுத்தடுத்த நகர்வுகள் இதை வேற திசை நோக்கி போகிற மாதிரியும் தெரியுது.
நிச்சயமா அதாவது திமுக மீதான அந்த எதிர்ப்பை வந்து வலுப்படுத்தணும், அதை வந்து அவங்கள இந்த இஷ்யூல எக்ஸ்போஸ் பண்ணணும் அப்படின்னு எதிர்கட்சிகள் நினைக்குது. அது விஜய்க்கு ஒரு உதவியாக இருந்தாலும் கூட அதிமுக பாஜக இந்த இரண்டு கட்சிகளுமே வந்து இந்த நேரத்தை வந்து நம்ம சரியாக பயன்படுத்திக்கணும்.
தவெக மீதான
ஏன்னா 41 பேர் உயிர் பலி போயிருக்கிறது. ஒரு பொலிட்டிக்கல் ரேலியில் இது நடக்குது. எத்தனையோ அரசியல் தலைவர்கள் பொலிட்டிக்கல் ரேலி பண்ணுறாங்க, அங்கெல்லாம் இந்த மாதிரி நடக்கிறது இல்லை. விஜயை விட சிரஞ்சீவிக்கெல்லாம் பெரிய கூட்டங்கள்லாம் வந்தது அப்படின்னு பேசுகிறோம். ஸோ அங்கெல்லாம் அசம்பாவிதங்கள் நடந்து கிடையாது. ஒரு ஏர் ஷோ நடக்குது, 15 லட்சம் பேர் வந்து கலந்துக்கிட்டாங்க. நம்ம அப்போ பேசும்போது சொன்னோம், அதாவது நீங்கள் எல்லா வகையிலையும் மக்களை வந்து அனுமதிச்சிட்டிங்க, வர சொல்லி அனுமதிச்சிட்டிங்க, இப்போ அவங்க எப்படி எக்ஸைட் ஆவாங்க? ஸோ இப்போ அந்த இடத்துல வந்து உங்களுக்கு ஒரு 5 பேர் இறந்து போயிடுறாங்க அப்படின்றத பார்க்க முடியுது. 4 பேர் 5 பேர் இருந்தாலும் 5 பேர் இறந்து போயிடுறாங்கன்றதை பார்க்க முடியுது. இதே மாதிரி சின்னசாமி ஸ்டேடியத்தில் வந்து ஆர்சிபி கப் வின் பண்ணும்பொழுது பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டேடியத்தில் வந்து என்ட்ரி டிக்கெட் எதுவுமே இல்லாமல் ஃப்ரீயாக எல்லாத்தையும் பப்ளிக்கை வந்து அலோவ் பண்ணுறாங்க. அந்த இடத்துல வந்து ஒரு 11-12 பேர்கிட்ட உயிரிழக்கிறாங்க அப்படின்றத பார்க்க முடியுது. இதை விட பெரிய க்ரௌடு, இது வந்து வெறும் 27,000 சொல்கிறாங்க. காவல்துறை வந்து சொல்கிறது 27,000 பேர் வந்துட்டாங்க அப்படின்றாங்க. 27,000 பேர் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல வந்து 41 பேர் இறந்து போகிறாங்க அப்படின்றது உண்மையாகவே அன்யூஷுவலாக இருக்குது அப்படின்றது பலருடைய கருத்தாக இருக்குது. ஏன்னா இப்போ பொலிட்டிஷியன்ஸை பொறுத்தவரையில் அவங்களுக்கு வந்து எல்லா வகையிலையும் அசஸ் பண்ணுவாங்கல்ல, இப்போ எப்படி அந்த க்ரௌட் மேனேஜ்மெண்ட் இருக்கும் அப்படின்றது எல்லா அரசியல் கட்சிக்கும் தெரியும். ஸோ இப்போ இந்த இடத்துல வந்து ஏதோ ஒரு உள்நோக்கம் இருந்திருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து இவங்க எல்லாருமே மூவ் பண்ணுறாங்க அப்படின்றத பார்க்க முடியுது. இப்போ எடப்பாடி பழனிசாமியுடைய வேர்ஷன் தான் அதில் ரொம்ப முக்கியமான ஒரு வேர்ஷனாக நான் பார்க்குறேன். அவர் தான் வந்து காவல்துறை மேலே வந்து ஒரு டவுட்டை போடுறாரு. காவல்துறை தான் வந்து இதை உரிய அனுமதி கொடுத்துருக்கணும். நீங்கள் எம்ஆர் விஜயபாஸ்கருடைய அந்த செய்தியாளர் சந்திப்பு, நேற்றைய செய்தியாளர் சந்திப்பை எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா தவெக சொல்ல வேண்டியதை வந்து எம்ஆர் பாஸ்கர் சொல்றாரு. ரொம்ப ஆதாரப்பூர்வமாக ஒவ்வொரு காலகட்டங்கள்லையும் எப்படியெல்லாம் வந்து அங்கே கரூரை பொறுத்தவரையில் பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ் வந்து ரேலி பண்ணியிருக்காங்க, அங்கே வந்து கூட்டங்கள் நடத்தியிருக்கிறாங்க, ஏன் இந்த இடம் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பல சந்தேகங்களையும் கேள்விகளையும் எழுப்புறாரு. இப்போ இந்த ஒட்டுமொத்த திமுகவுடைய அந்த எக்கோ சிஸ்டத்தையும் கேள்வி கேட்கக்கூடிய ஒரு இடத்துல வந்து எடப்பாடி பழனிசாமி அதிமுக இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து பாஜகவும் சேர்ந்துக்குது. இந்த இடத்துல வந்து ஏதோ ஒரு பொலிட்டிக்கல் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது அப்படின்னு என்டிஏவும் நினைக்கிறாங்க. அதனால தான் இப்போ வந்து அவங்க இம்மீடியட்டாக ஒரு 8 பேர் அடங்கிய ஒரு குழுவை போடுறாங்க. ஒட்டுமொத்தமாக இந்த விஷயத்தில் வந்து நம்ம வந்து விஜய் பக்கம் வந்து பேக் பண்ணும் பொழுது மேபி விஜய் நாளைக்கு வந்து நம்ம கூட்டணிக்கு வருவார் அப்படின்றது கூட அவர்களுடைய அபிலாஷையாக இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன்.
நீ ஜெர்க் ரியாக்ஷன் சொல்லுவாங்க. ஏதாவது ஒரு நடந்ததுன்னா இம்மீடியட்டாக ரியாக்ட் பண்ணுறதுல வந்து ரெண்டு விதமான அப்ரோச் இருக்கும். ஒன்று வந்து அது தவறாகவும் போக வாய்ப்பு இருக்குது, இன்னொன்று அது சரியான ஒரு தீர்வை நோக்கியும் போகும். அதனால் அது மாதிரி சில பேர் பண்ணுவாங்க. ஒரு சிலர் வந்து ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னா அதை ஆற போட்டு அதுக்கப்புறம் ரியாக்ட் பண்ணுற கேட்டகரியும் இருக்குது. இதை வந்து எல்லா நேரத்துலையும் சரின்னு சொல்ல முடியாது. சில விஷயங்களை இமீடியட்டாக ரியாக்ட் பண்ணுறது தான் சரியாக இருக்கும். சில விஷயங்களை என்னன்னு பார்த்து அதுக்கான சரியான ஒரு டைரக்ஷனில் அதை கொண்டு போகணும்னு சொல்லுவாங்க. இப்போ தவெகவை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டு கேட்டகரிக்குள்ளேயுமே வராமல் இருக்காங்க இல்லையா? இமீடியட்டாகவும் அவங்களுடைய கருத்துக்களை வெளிப்படுத்தலை, அமைதி காத்தாங்க. சரி, இன்னைக்கு அந்த துயரம் நடந்து 2-3 நாட்களை கடந்துட்டாங்க. நீதிமன்றத்துக்கு போயிருக்காங்க ஒரு தரப்புல, இன்னொரு பக்கம் அந்த வழக்கறிஞர் பேசுனது, இந்த மாதிரியான ஒரு சில விஷயங்கள் மட்டும்தான் தவெகவுடைய கருத்தாக ஒரு வகையில் வெளியே வந்திருக்கே தவிர தீர்க்கமாக அவங்களுடைய நிலைப்பாடு என்ன, எந்த இடத்துல தவறு நடந்திருக்கு, ஒருவேளை அவர்கள் குற்றம் சாட்டக்கூடிய வகையில தவறு போலீஸ் மீது இருக்கு அப்படின்னா கூட அதை வந்து அவங்க முறையாக மக்கள் மன்றத்தில் வைக்கணும். அதை இதுவரையும் வைக்காம இருப்பது ஒரு தவறான அணுகுமுறை தானே.
இல்லை, இவங்க வந்து இந்த இஷ்யூவை மெச்சூர்டாக ஹேண்டில் பண்ணவே இல்லை அப்படின்றது தான் உண்மை. இப்போ வந்து விஜய்க்கு வந்து இந்த நேரத்தில் என்ன செய்கிறது அப்படின்றதே தெரியாமல் முழிச்சிட்ருக்காரு அப்படின்றதான் முழுக்க முழுக்க உண்மையான விஷயமா இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து அரசியலை ஒரு புனிதமான பணின்னு சொல்லிட்டு அவருடைய அந்த வேலைகளை விட்டுட்டு அவர் வர்றாரு அப்படின்னா நிச்சயமாக அவர் வந்து மக்களை நேசிக்கிறார் அப்படின்றது தான் அர்த்தம். அதில் சொல்லக்கூடிய அந்த செய்தியில் இருக்கக்கூடிய அர்த்தம் அதுதான். ஆனால் நடந்த நிகழ்வுகள் அதற்கு பிறகு அவர் வந்து இவ்வளோ அமைதி காப்பது அப்படின்றது உண்மையாகவே சரியான அப்ரோச் இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அன்னைக்கு வந்து அவர் வந்து கரூருக்கு போயிருக்கணும் அப்படின்னு நம்ம எல்லாருமே பேசணும். அதுக்கு நிறைய வருஷம் சொல்கிறாங்க. காவல்துறையை வந்து நீங்கள் இங்கே இருக்காதீங்க, இமீடியட்டாக நீங்கள் வந்து சென்னைக்கு போகிறது தான் பாதுகாப்பு அப்படின்னு அவங்க புஷ் பண்ணதுனால தான் அவர் வந்து வந்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. மற்றவங்களாம் அங்கேயே இருந்தாங்க அப்படின்னு ஒரு வருஷம் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு வந்து கரூருக்கு அவர் போயிருந்தாலும் கூட அங்கே வந்து உங்களுக்கு பெரிய அளவில் திமுகவை சார்ந்தவர்களே வந்து விஜயை கேள்வி கேட்கக்கூடிய ஒரு இடத்துக்கு போயிருப்பாங்க. அப்புறம் வந்து அவங்க எங்கேயாவது அசம்பாவிதமாக ஏதாவது எடுத்து அடிச்சிட்டாங்க அப்படின்னா அது வந்து ஒரு பெரிய பெரிய சிக்கலை ஏற்படுத்தியிருக்கும். ஏன்னா இதெல்லாமே வீடியோ காட்சிகளாக பதிவாயிரும். ஒன்ஸ் நீங்கள் வந்து அந்த இமேஜை வந்து உடச்சிட்டிங்க அப்படின்னா விஜயால் ஃபர்தராக எதுவுமே பண்ண முடியாது. அப்படின்றப்ப அவர் வந்து இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு நம்ம அந்த இடத்துல போகிறது அப்படின்றது சரியாக இருக்காது. ஒன்று, க்ரௌடு கூடக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இன்னொன்று வந்து எதிர்கட்சியினர், அதாவது ஆளக்கூடிய கட்சியினர் வந்து ஆட்களை விட்டு ஏதாவது பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த இடத்துல வந்து அது எல்லாமே வந்து கேமராவில் பதிவு செய்யப்படும். அது நமக்கே வந்து நம்மளோட இமேஜுக்கு பாதிப்பாக இருக்கும் அப்படின்னு கூட விஜய் நினச்சிருக்கலாம். பட் எது எப்படியோ வந்து அடுத்த சில தினங்கள்லையாவது அவருடைய விளக்கத்தை கொடுக்க வேண்டிய ஒரு இடத்துல விஜய் நிச்சயமாக இருக்கார். இப்போ நீங்கள் நீதிமன்றத்துக்கு போனாலும் சரி, இது நீதிமன்றம் மூலமாக இதை அணுகுவோம், சட்டப்படி அணுகுவோம் அப்படின்னு நீங்கள் போனாலும் சரி, மக்களை பொறுத்தவரையில் எல்லாத்தையும் கவனிக்கிறாங்க. எனக்கு விஜய்க்கு பெரிய ஆதரவு இருக்குது அப்படின்றது நம்ம புரிஞ்சுக்க முடியுது. அதே நேரத்தில் வந்து இந்த சம்பவத்தை ஒரு அரசியல் கட்சி தலைவராக வந்து அவர் வந்து உதறி தள்ளிவிட்டு போய்விடக்கூடாது. மற்றவர்கள் இதில் அரசியல் செய்கிறாங்க, நீங்கள் அரசியல்லாம் செய்ய தேவையில்லை, உங்களுடைய விளக்கத்தை என்ன நடந்தது அப்படின்றத வந்து சொல்ல வேண்டிய கடமை நிச்சயமாக விஜய்க்கு இருக்குது அப்படின்னு நான் பார்க்குறேன். ஏன்னா அந்த கேரவன்லேயே பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து ஒரு கட்டத்தில் அவருடைய ஸ்பீச்சை கண்டினியூ பண்ண முடியல, ரொம்ப டென்ஸ்டாக இருக்கார். அங்கே நடக்கக்கூடிய விஷயங்களை எப்படி ஹேண்டில் பண்ணுறதுன்னு அவருக்கு தெரியல.
எல்லார்ட்டையுமே உதவி கேட்குறாரு. ஜெகதீஷ்ட கேட்குறாரு, அந்த டாக்டர் பிரபுட்ட கேட்குறாரு, ஆதவை கூப்பிட்றாரு. அங்கே வந்து ஒரு அண்ட்ரஸ்ட் கிரியேட் ஆனதை வந்து அவர் அப்சர்வ் பண்ணியிருக்காரு. அப்சர்வ் பண்ணிட்டு தான் வந்து அந்த இடத்துல என்ன செய்யறதுன்னு தெரியாமல் அத்தனை பேருடைய உதவி அவர் கேட்குறாரு. அப்போ அவருக்கு ஏதோ தெரிஞ்சிருக்கு இல்லையா? அப்போ விஜய் தான் வந்து பேசணும் அந்த இடத்துல. ஏன்னா அவர் மட்டும்தான் வந்து மேலே நிற்கிறார், மற்றவங்க எல்லாமே வந்து கீழே நிற்கிறாங்க. மற்றவங்க ஃபோனை பார்த்துருப்பாங்க, இல்லை ஒரு பக்கம் பார்த்துருப்பாங்க. விஜயால வந்து 360 டிகிரி வந்து மூவ் ஆன் பண்ணியிருக்க முடியும். ஏன்னா அவர் தான் கேரவனில் மேலே நிற்கிறார். அப்போ அவருக்கு வந்து ஏதோ விஷயம் கூடுதலாக தெரிந்திருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ விஜய் தான் வந்து பொதுமக்கள்கிட்ட என்ன நடந்தது அப்படின்றத சொல்லணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
அதே நேரத்தில் இப்போ இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நடக்கும்போது இதை எப்படி கையாளணுன்றதுக்கான ஒரு திட்டமிடலை எல்லாருமே பண்ணுவாங்க. இப்போ இங்கே பார்க்கும்போது இவர் ஒரு திரைத்துறையிலிருந்து வந்ததுனால அவங்களுடைய சினிமா சார்ந்த ஒரு பிரச்சனைகள் வருது, ஒரு டிசாஸ்டர் நடக்குது அப்படின்னா அதை ஹேண்டில் பண்ணுறதுக்கு அவங்க வந்து ஒரு மெக்கானிசம் வச்சுருப்பாங்க. அதே மாதிரியான ஒரு உத்தியை வந்து அவங்க அரசியல் களத்துலையும் பயன்படுத்துகிறாங்களா? அந்த பின்னணியில் இப்போ சோசியல் மீடியாலேயே பார்க்கும்போது கூட நேற்று சில விமர்சனங்கள் வந்துச்சு. அதாவது தவெகவுக்கு ஆர்கானிக்காக எழுதி அவங்கள சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஒரு பெரும் கூட்டம் இருக்குது, அதை யாரும் மறுக்கவே முடியாது. அதே நேரத்தில் ஒரு சிஸ்டமேட்டிக்காக பார்க்கும்போது சில இன்ஃப்ளூயன்சர்ஸ் எல்லாம், அதாவது வழக்கமாக அரசியல் பேசாத இன்ஃப்ளூயன்சர்ஸ் எல்லாம் கூட டிவிகேவை ஆதரித்து பேசுனதை பார்க்க முடிந்தது. சில சிறார்கள் அவங்களுக்கு வந்து இந்த பிரச்சனையுடைய தன்மையோ இது எப்படி போகும், இதில் சட்ட நுணுக்கங்கள் என்னன்னு தெரியாமல் சில பேர் பேசுறது, சவால் விடுறது, விஜயை தொட்டுப்பார்னு சொல்றது, இப்போ இந்த மாதிரி நடக்குதுல. 2-3 விஷயம் இருக்குது இதில். ஒன்று வந்து ஒரு ஆர்வத்தில் விஜய் மேலே இருக்கக்கூடிய அன்பில் வந்து இதை புரியாமல் பேசக்கூடிய ஒரு தரப்பு. இன்னொரு தரப்பு வந்து அவங்க ஏன் திடீர்னு இதை பேசுகிறாங்க அப்படின்னு பார்க்குறவங்களுக்கே சந்தேகம் வர மாதிரி இன்ஃப்ளூயன்சர்ஸ் எல்லாம் பேசுறது.
இல்லை, அதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா, இப்போ டே ஒன்லேருந்து அந்த சம்பவம் நடந்த அடுத்த நொடியிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா என்டையர் டிஎம்கே எக்கோ சிஸ்டம் வந்து விஜய் வந்து கார்னர் பண்ணுறதை பார்க்குறாங்க. அதனுடைய அந்த கோபத்தினுடைய வெளிப்பாடாக கூட ஒன்று இருக்கலாம். ரெண்டாவது வந்து நிச்சயமாக இப்போ விஜயனுடைய மேனேஜர் ஜெகதீஷை பொறுத்தவரையில் அவருக்கு வந்து ஒரு இன்ஃப்ளூயன்சஸ் மத்தியில் நல்ல செல்வாக்கு இருக்குது. அவர்கள் மூலமாகவும் இந்த பிரச்சனையை எப்படியாவது சரி பண்ணணும் அப்படின்னு கூட அவங்க முயற்சி பண்ணியிருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன்.
இல்லை, அந்த மெக்கானிசம் தான் சரியா இருக்குமான்னு நான் கேட்குறேன். நீங்கள் இந்த பிரச்சனையை எப்படி ஹேண்டில் பண்ண முடியுமா?
இப்போ நீங்கள் அதர் சைடு வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரியான ஒரு நிகழ்வு நடந்ததுக்கு நிறைய சமூக வலைதள பக்கங்களில் நீங்கள் விஜயை கண்டனம் பண்ணி தொடர்ச்சியாக பர்சனல் அட்டாக் பண்ணும் பொழுது ஏதோ ஒரு வகையில் சரி கட்டணும் அப்படின்னு அதர் சைடு நினைப்பாங்க தானே. அப்படியான ஒரு முயற்சி நிச்சயமாக நடந்திருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஏன்னா ஒரு பக்கம் நீங்கள் திமுக ஆதரவு நிலைப்பாட்டில் பேசுகிறவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா அவங்க அரசியல் கட்சி தலைவர்களாக இருக்காங்க, சட்டமன்ற உறுப்பினர்களாக, நாடாளுமன்ற உறுப்பினர்களாக இருக்காங்க, இல்லை பத்திரிகையாளர்கள், அரசியல் பார்வையாளர்கள்னு அதை யார் சொல்கிறாங்க அப்படின்றது இருக்குது. இதே தவெக தரப்பில் அவங்களை டிஃபெண்ட் பண்ண வரவங்க எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த அரசியல் சார்ந்து நம்பகத்தன்மையற்றவர்களாக இருக்காங்க இல்லையா? இப்போ அவங்க கட்சியிலேருந்து ஒருத்தர் வந்து பேசினா கூட அதை ஏற்றுப்பாங்க, இல்லை களப்பணியில் இருக்கக்கூடியவர்கள் சொன்னால் ஏற்றுப்பாங்க. சம்பந்தமே இல்லாத ஒருவர்கள் வந்து திடீர்னு இவர் டிஃபெண்ட் பண்ணும்போது உண்மையிலேயே தவெக தரப்புல விஜய் தரப்புல நியாயம் இருந்தாலும் கூட இவர்கள்லாம் பேசும்போது அது வேறு விதமாக புரிந்து கொள்ளவும் வாய்ப்பு இருக்கு இல்லையா?
நிச்சயமாக புரிந்து கொள்வதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இவங்க எல்லாமே இன்ஃப்ளூயன்சர்ஸ். ஒரு படம் நல்லா இல்லாத படத்தை கூட அவங்க நல்லா இருக்குன்னு சொல்லி ரிவ்யூ போட்டுட்டு இருக்காங்க. ஸோ அவங்க மேலே ஒரு டவுட் அப்படின்றது பொதுவாக எல்லாத்துக்குமே இருக்குது அப்படின்றது உண்மைதான். அதை தான் நான் சொன்னேன்ல ஃபஸ்ட்டே, அவங்களுக்கு இந்த சுச்சுவேஷனை எப்படி ஹேண்டில் பண்ணணுன்னே தெரியல அப்படின்றதான் பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் வந்து ஒன்று வந்து முதல் குற்றவாளியாக நீங்கள் வந்து விஜயை நீங்கள் நிச்சயமாக சொல்லத்தான் வேணும். ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா காவல்துறை வந்து எந்த அளவுக்கு செயல்பட்டிருக்கு அப்படின்றது முக்கியமானது. காவல்துறை வந்து 500 பேர் தான் அந்த இங்கே ஸ்பாட்டில் காவலர்கள் கொடுத்துருக்காங்க அப்படின்னு காவல்துறை சார்பிலே சொல்லப்படுது. கரூர் மாதிரியான ஒரு மாவட்டம் அப்படின்றது ரொம்ப சென்சிட்டிவான மாவட்டம். திமுகவை பொறுத்தவரையில் கரூர் மாவட்டத்தில் வந்து முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி இருக்கார். அவர் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் முப்பெரும் விழா அப்படின்ற ஒரு மிகப்பெரிய விழாவை இங்கே நடத்தி காமிச்சாங்க. அப்போ ஒரு பொலிட்டிக்கலி இம்பார்ட்டண்ட்டான ஒரு மாவட்டம் அப்படின்றது காவல்துறைக்கு நிச்சயமாக தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா அவங்க வந்து ஒரு சில இடங்கள்லாம் இதுக்கு முன்னாடி I think நான் திருச்சி, பெரம்பலூர் அங்கெல்லாம் வந்து கூடுதலாக கொடுத்துருக்காங்க. காவலர்களுடைய எண்ணிக்கை அப்படின்றது பாதுகாப்பு பணிக்கு கூடுதலாக இருந்திருக்கு. கரூரில் வெறும் 500 பேர் தான் இருந்திருக்கிறாங்க. ஸோ அப்போ அதெல்லாமே வந்து ஒரு டவுட்ஃபுல்லான ஒரு விஷயமா பார்க்குறாங்க. அது இல்லாமல் இப்போ அவர் வந்து அந்த பாட்டிலுக்கு 10 ரூபா அப்படின்னு பாடும்போது உங்களுக்கு செருப்பு தூக்கி வீசப்படுவதை பார்க்க முடியுது. ஸோ இப்போ அங்கே வந்து விஜயை பார்ப்பதற்காக மட்டும்தான் அந்த க்ரௌடு வந்திருக்கு அப்படின்னு நம்ம முழுமையாக சொல்லிட முடியாது. மாற்றுக் கட்சியை சேர்ந்தவர்களும் அங்கே இருந்திருப்பதற்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். அதனால் எடப்பாடி பழனிசாமி உட்பட வந்து அண்ணாமலை அத்தனை பேரும் உங்களுக்கு வந்து அந்த கேள்வியை வைக்கும் பொழுது திமுகவை பொறுத்தவரையில் நேற்று அவங்களுக்கு ஒரு பெரிய செட்பேக் இருந்தது. இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஆதவ் அர்ஜுனாவுடைய அந்த பதிவு போட்டு அவர் நீக்கிட்டார். இருந்தாலும் அந்த பதிவு அப்படின்றது கண்டிக்கப்பட வேண்டிய பதிவு. ஏன்னா அது இன்னும் அந்த இளைஞர்களை வந்து உத்வேகத்தை தூண்டிவிடக்கூடிய ஒரு ப்ரொவோக் பண்ணக்கூடிய ஒரு விஷயமான ஒரு பதிவு, தவறான வழி நடத்தக்கூடிய ஒரு பதிவு.
தவறாக வழிநடத்துகிற மாதிரி ஆயிரும்.
அந்த பதிவு அப்படின்றது தேவையில்லாத ஒரு வேலை. நிச்சயமாக வந்து ஆதவ் அர்ஜுனா அதை தவிர்த்திருக்கணும். இன்னைக்கு ஃபேக் நியூஸ் அடிப்படையில் நீங்கள் வந்து கைது செய்யணும் அப்படின்னா ஆதவ் அர்ஜுனா உட்பட இந்த மாதிரியான நபர்களை தான் கைது செய்யணுமே தவிர பத்திரிகைகளில் பேசக்கூடியவர்களை வந்து நீங்கள் கைது செய்வது அப்படின்றது ஒரு சரியான நடவடிக்கை இல்லைன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்க எல்லாருமே வந்து அவங்கவுங்க சோர்சஸ்லேருந்து அவங்க கேட்டது அவங்க ஒரு பெர்ஸ்பெக்டிவ்ல அவங்க வந்து சொல்கிறாங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து நீங்கள் வந்து எந்த ஊடகங்களில் பணியாற்றினாலும் நீங்கள் யார், நீங்கள் யாருக்காக பேசுகிறீங்க, உங்களுடைய பின்புலம் என்ன அப்படின்றது எல்லா மக்களுக்குமே தெரியுது. இன்னைக்கு ரொம்ப செலக்டிவாக தான் வந்து ஆடியன்ஸை பொறுத்தவரையில் எந்த கண்டென்ட்டையுமே பார்க்குறாங்க. ஒரு திமுக சார்ந்தவர் யார் யாரெல்லாம் பேசினா பார்ப்பாங்களோ அந்த யூடியூபர்ஸ் மட்டும்தான் பார்ப்பாங்க. ஒரு அதிமுககாரர் எதெல்லாம் பார்ப்பாருன்னா அதிமுக கண்டென்ட்டை யாரெல்லாம் பேசுகிறாங்களோ, அதிமுகவுக்கு ஆதரவு மனநிலையில் யாரெல்லாம் பேசுகிறாங்களோ அவங்களுடைய கண்டென்ட்டை தான் பார்க்குறாங்க. அதே மாதிரி தான் தவெக, அதே மாதிரி தான் எல்லா கட்சிகளும் சீமான் உட்பட. ஸோ அதனால் வந்து எல்லாருமே எக்ஸ்போஸ்ட். இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழலில் எல்லாருமே எக்ஸ்போஸ்ட். அப்போ வந்து மக்கள் டிசைட் பண்ண போகிறாங்க, இவன் கண்டென்ட் வேணுமா இவன் கண்டென்ட் வேணாமா அப்படின்னு. அதனால் பத்திரிகையாளர்களை டார்கெட் பண்ணுவதை விட்டுவிட்டு இந்த மாதிரி ஆதவ் அர்ஜுனா போன்று யாராவது கருத்துக்கள் தெரிவித்திருந்தாங்க, மக்களை, சாதாரண மக்களை, இளைஞர்களை வந்து ப்ரொவோக் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க மேலே வந்து நீங்கள் நடவடிக்கை எடுக்கலாம். அதில் எந்த ஒரு தவறும் இருக்காது. சாதாரண பத்திரிகையாளர்கள் மீது நீங்கள் நடவடிக்கை எடுப்பது அப்படின்றது சரியான அப்ரோச் இல்லை அப்படின்னு நான் பார்க்குறேன்.
உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க.